Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இலங்கையில் நிலவும் நம்பிக்கை உணர்வு. இலங்கையில் பொருளாதாரம் மற்றும் சுற்றுலாத் துறையில் புதிய அரசு குறிப்பிடத்தக்க அளவில் கவனம் செலுத்தி வருவது மிகப்பெரிய நம்பிக்கையை தருகிறது. கர்தினால் இரஞ்சித். கடுமையான அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் பழைய அதிகார அமைப்பு மாற்றப்பட்டு புதிய அரசு தலைவர் மற்றும் புதுப்பிக்கப்பட்ட அரசியல் வழியாக நம்பிக்கையின் புதிய காற்று வீசுவதாக ஃபீடஸ் எனப்படும் செய்தி நிறுவனத்திற்கு அளித்த நேர்காணல் ஒன்றில் கூறியுள்ளார் கொழும்பு பேராயர் கர்தினால் மால்கம் இரஞ்சித். எதிர்நோக்கின் யூபிலி ஆண்டினை கொண்டாடும் இவ்வேளையில் இலங்கையில் நிலவும் இந்த நம்பிக்கையின் உணர்வை எதிர்நோக்கு என்னும் வார்த்தையால் குறிப்பிடுவது மட்டுமே சிறந்ததாக இருக்கும் என்று வலியுறுத்தியுள்ள கர்தினால், தங்களின் எண்ணங்கள், வார்த்தைகள் என அனைத்தும் நாட்டின் அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் ஆன்மீக வளர்ச்சிகளுடன் நம்பிக்கையின் வழியாக ஒத்துப்போகின்றன என்றும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தலில் எதிர்பார்க்கப்பட்ட நேர்மையான மற்றும் மக்களின் நலனில் அர்ப்பணிப்புடன் செயல்படும் புதிய அரசு வந்துவிட்டது என்றும், வறுமையை எதிர்த்து போராடவும், கடந்த காலத்தில் அநீதிக்கு ஆளானவர்களுக்கும் உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நீதி வழங்கவும் புதிய அரசு செயல்பட்டு வருகிறது என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் கர்தினால் இரஞ்சித். மேலும் பொருளாதாரம் மற்றும் சுற்றுலாத்துறையில் புதிய அரசு குறிப்பிடத்தக்க அளவில் கவனம் செலுத்தி வருவது தங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை தருகிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார் கர்தினால் இரஞ்சித். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மைனஸ் இருபத்தொன்று உயிர்ப்பு ஞாயிறன்று இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக வெளிப்படைத்தன்மை மற்றும் உண்மையை வெளிக்கொணரும் விதமாக அரசுத் தலைவர் அனுரகுமார திசநாயக்க புதிய விசாரணையை அறிவித்துள்ளது மேலும் நம்பிக்கையை அளிப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்களின் நீதிக்காக காத்திருப்பதாகவும் உரைத்துள்ளார் கர்தினால் இரஞ்சித். இந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட நூற்று அறுபத்தேழு கத்தோலிக்கர்களையும் புனிதர் பட்ட படிநிலைகளுக்கென ஏற்க முடிவு செய்ததற்காக திருப்பீடத்திற்கு தனது நன்றியையும் தெரிவித்து கொண்டுள்ளார் கர்தினால் இரஞ்சித். தற்போதைய புதிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் அவரது மறைப்பணி அனுபவத்தின் வழியாக திருஅவையின் யதார்த்தங்களை கவனத்தில் கொள்ளும் ஒருவராக அவரை கண்டுணர்வதாகவும் பணிவும் ஞானமும் நிறைந்த அவரது தலைமையை தான் நம்புவதாகவும் எடுத்துக்காட்டியுள்ளார் கர்தினால் இரஞ்சித்.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.